நண்பர்களுக்கு வணக்கம். இந்த மாதிரி இருக்கிற பெருநகர கழிவுகள் இருக்கு இல்லையா நிறைய, இதை வந்து எளிதில் மக்க வைக்கிறதுக்கு என்ன செய்யணும்? முதல்ல மடித்தல் வினை, மக்குதல், மக்குதல்ங்கிற வேலை எப்போ நடக்கும்? எப்போ வந்து ஒரு பொருள் காயும், எப்போ ஒரு பொருள் நனையும், எப்போ ஒரு பொருள் அழுகும், எப்போ ஒரு பொருள் தண்ணீரில் ஊறி கரையும், எப்போ ஒரு பொருள் வெந்து போகும், வெந்து அவிஞ்சி போகும், இது முதல்ல புரியணும். அப்போ எப்போ ஒரு பொருள் மக்கும், மடிக்கும், மக்குதல்னு சொல்கிறோம் இல்லையா, அப்போ அந்த மக்கி போச்சுடா அப்படின்னு சொல்கிறோம். அந்த வேலை எந்த சந்தர்ப்பத்தில் நடக்குது? இந்த அறிவு புரியாமல் நீங்கள் ஒரு பொருளை மக்க வைக்க முடியாது. ஒரு ஒரு இலையே இருக்குது, பறித்து தண்ணியில் போட்டிங்கன்னா என்ன ஆகும்? அழுகும். ஒரு இலையை பறித்து தண்ணியில் போட்டிங்கன்னா அழுகி போகும். அதே போல் காஞ்சி போன இலை, முத்தி முது நல்லா முத்தி போச்சு, காஞ்சி போச்சு இலை, சருகு, அது தூக்கி தண்ணியில் போட்டால் என்ன ஆகும்? ஊறி அழுகும், ஊறி வந்து கரையும், ஊறி கரையும், அது அழுகாது. ப பச்சை இலையாக இருந்தால் அழுகும், காஞ்சி போன இலை, முதிர்ந்த இலை, காஞ்சி போன சருகாக இருந்தால் ஊறி கரையும். சரியா? பிளாஸ்டிக் என்ன செய்யும்? தரையில் கடந்தால் சூடாயிடும். இப்போ நெருப்பில் போட்டால் என்ன செய்யும்? அப்படியே இலகும். நெருப்பில் வந்து பிளாஸ்டிக் வந்து இலகும். சரியா? இரும்பு வந்து எப்போ மக்குங்க, மடிக்கும். இரும்பு வந்து நெருப்புக்கிட்ட போச்சுன்னா என்ன செய்யும்? இலகும். ஒரு துரு பிடிச்ச க இந்த கத்தி என்ன செய்வோம்? நெருப்பில் கொண்டு போய் போட்டு தான் துருவெல்லாம் நீக்கிறதுக்கு பயன்படுத்துவோம். அந்த துருவெல்லாம் வெப்பத்தில் ஒன்று சேர்ந்து வெப்பத்தால் கத்தி து சே கத்தியினுடைய துகள்கள்லாம் ஒன்று சேர்ந்து சூடாகி இலகி அதில் உள்ள துரு ஈரம்லாம் வெளியேறிடும். திருப்பி கத்தி புது கத்தி ஆயிரும். சரி, அப்படி தான் பண்ணுவோம். துருவ துருவெல்லாம் போன பிறகு புதுசாயிரும். அதே இரும்பு வெப்பத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து தண்ணிக்கிட்ட போனால் என்ன ஆகும்? துரு பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிரும். இந்த இடம் புரியணும். இது புரிஞ்சால் இந்த வேலை நடக்குங்க. இந்த பிளாஸ்டிக் என்ன செய்யணும்? அது மாதிரி முழுசாக பிளாஸ்டிக் வந்து வெப்பத்தில் இலகாமல் வெப்பத்தை கடத்தணும். பிளாஸ்டிக்லேருந்து வெப்பம் கடந்து போகணும். அதே சமயம் குளிர்ச்சி உள்ளே வாங்கணும். அதுக்காக தான் இந்த அமைப்பு. இந்த மண்ணெண்ணெய் புனல் மாதிரியான அமைப்பு செஞ்சு வெளிப்பக்கம் நாற்பத்தஞ்சு டிகிரி சரிவாகவும் உள்பக்கத்துலேயும் நாற்பத்தஞ்சு டிகிரி சரிவாகவும் ஒரு வளையம் ஏற்படுத்தும். வெளிப்ப வெளியில் வர வர வளையம் பெருசாக போகும். நடுவில் வரும்போது பூமியை தொடும்போது ஒரு புள்ளியில் இருக்கும். அதாவது மண்ணெண்ணெய் புனல் எப்படி ஒரு புள்ளியில் ஆரம்பித்து வர வர விரியுதோ அது மாதிரி ஒரு கோன் ஐஸ் கோ கோன் ஐஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி கூம்பு வடிவத்தில் அப்படியே விரியும். அது தரையிலேருந்து ஆரம்பித்து அப்படியே விரியும். தலைகீழாக வச்ச கூம்பு மாதிரி இருக்கும். அப்படி மாதிரி பண்ணிட்டோம்னா என்ன செய்யும்? நடுவில் பூமியின் உள்ளிருந்து வருகின்ற வெப்பம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறிக்கிட்டே இருக்கும். வெளிப்பக்கத்தில் நாற்பத்தஞ்சு டிகிரி சரிவாக போட்டிருக்கோம். காற்று மோத காற்று வந்து என்ன செய்யும்? அதை மோதி அப்படியே கடந்து போயிடும். காற்று உள்ளே போ உள்ளே இருக்கிற வெப்பம் வெளியேறிக்கிட்டே இருக்கிற வெப்பத்தை தடுக்க முடியாது காற்று. சரியா? அப்போ வெப்பம் வெளியேறிக்கிட்டே இருக்கும், குளிர்ச்சி உள்ளே இறங்கும். ஒரு சூடான இரும்பு குன்றிலேருந்து வெப்பம் வெளியேறி போன பிறகு மிச்சம் என்ன இருக்குங்க? அங்கே குளிர்ச்சி இருக்கும். இயல்பாகவே அங்கே இருக்கும். நீங்கள் குளிர்ச்சி ஆக்க வேண்டாம்.
ஒரு சூடான இரும்பு குண்டை வைக்கிறீங்க காற்றுல, கொஞ்சம் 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 கொஞ்சமாக அந்த சூடு எல்லாம் வெளியில் போன பிறகு கையால் தொட்டு பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும்? குளிர்ச்சி இருக்கும். அந்த மாதிரி இந்த குப்பையில் இருக்கிற வெப்பம், பிளாஸ்டிக்கில் இருக்கிற வெப்பம், இயல்பான வெப்பம் ஒவ்வொரு நாளும் கடந்து போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா, இந்த மாதிரி குமிச்சு வச்சு உள்ளே கையை விட்டிங்கன்னா உள்ளே சூடாக இருக்கும், வெந்து போயிடும். அந்த மாதிரி செய்யும்போது தான் வெப்பம் வெளியேறும், குளிர்ச்சி உள்ளே இறங்கும், அப்போ தான் மக்கும். இரும்புலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெப்பம் வெளியேறி குளிர்ச்சி உள்ளே வர வர இரும்பு துருப்பிடிக்கும். சரியா? அதே போல் வெப்பத்தை வாங்கி வாங்கி கடத்திக்கிட்டே இருந்ததுன்னா இரும்பு ஒரு காலத்தையும் துரு பிடிக்காது. இதை தான் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்னு சொல்கிறோம். துரு பிடிக்காத இரும்பினுடைய தன்மை என்னென்னா அது குளிர்ச்சிக்கு வந்து சம்மதிக்காது. சரியா? அதுதான் துரு பிடிக்காத இரும்புன்னு சொல்கிறோம். அந்த மாதிரி இந்த குப்பையை மாற்றும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக வெப்பத்தை இழந்து இதில் உள்ள குப்பைகளெல்லாம் குளிர்ச்சியை உள்வாங்கிறதுனால ரொம்ப சீக்கிரம் பத்து ஆண்டு, பதினஞ்சு ஆண்டு, அஞ்சு ஆண்டு, எட்டு ஆண்டு, இந்த மாதிரி பல ஆண்டுகள் மக்காத குப்பை கூட ரொம்ப சீக்கிரத்தில் மக்குவதற்கான சூழலை உருவாக்குறோம். வெந்து போகாமல் மக்குவதற்கான சூழலை உருவாக்குறோம். இதை இந்த அமைப்பு செய்யும். அது போலவே வந்து குப்பை வந்து வெந்து போகாது. வெந்து போகாது. வெந்துச்சுன்னா என்ன ஆகும்? பிளாஸ்டிக் மேலும் மேலும் இலகும். இலகும் போது அதுலேருந்து மெ மிக மோசமான நெடி வெளியேறும். மிக மோசமான அந்த மணலி பக்கத்தில் இந்த என்ஓசி அந்த அந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் இருக்கிற பகுதியில் போனீங்கன்னா பல கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த பிளாஸ்டிக்கினுடைய துர்நாற்றத்தை நம்ம சந்திக்க முடியும். அந்த குப்பையினுடைய சந்தி அது துர்நாற்றத்தை அதை இந்த மாதிரி நம்ம சொல்கிற அமைப்பில் போட்டால் இதுலேருந்து முதல்ல துர்நாற்றம் வெளியில் வராது. பல மீட்டர் தூரத்துக்கு இருக்க இருக்கிற குப்பையெல்லாம் கூட ஒரு சிறிய வளையத்துக்குள்ளே அடைக்கலாம். துர்நாற்றமே ஏற்படாது. படிப்படி படிப்படியாக மண்ணோடு மண்ணாக இரும்பு மக்கி போய் மண்ணாயிடுதுங்க. செம்பு அது மாதிரி தான் மக்கி துகள்களாக பூமியில் இறஞ்சி கிடக்கு. பூமி எல்லா பொருள்களையும் சிதைக்குது. மிகப்பெரிய மர துண்டுகளெல்லாம் சிதைஞ்சு போயிடுது. காற்றுல கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் சிதைச்சி துகள்களாக உருமாற்றுற வேலையை பூமி செய்யுது. ஏன்னா அது குளிர்ச்சியை உள்வாங்குகிறது, வெப்பத்தை இழக்கிறது. பூமியினுடைய இயற்கையான பண்பு அதுதான். ஆனால் கோள வடிவமாக இருக்கிறதுனால அதனுடைய மையப்பகுதியில் வெப்பம் இருக்குது. இந்த அடிப்படை நமக்கு புரியணும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக காற்றை உள்வாங்கி வெப்பத்தை இழந்து குளிர்ச்சியை உள்வாங்கும் பொழுது பொருள்கள் மடிக்கிறது. பதிலுக்கு நேரடியாக பிளாஸ்டிக்கை நெருப்புக்கிட்ட கொண்டு போனால் என்ன செய்யும்? அது இலகும். அதனால் அதில் உள்ள இயல்பான வெப்பமே கொஞ்சம் கொஞ்சமாக கடத்தப்படணும். இயல்பாகவே அது குளிர்ச்சியை உள்வாங்கணும். அப்போ தான் தூள் தூளாக சிதைஞ்சு பிளாஸ்டிக் வந்து மக்கும். அந்த வேலையை இந்த குழி செய்யும். விரும்புகிற நண்பர்கள் செஞ்சு பாருங்கள். இங்கே அதை செய்ய போகிறோம். சரியா? அதற்கு அனுமதி கொடுத்த திருமதி லட்சுமி அம்மா அவங்களுக்கு நம்ம நன்றியோ தெரிவிக்கிறோம். இது வந்து அவங்களுடைய மகன் மகனார் அவங்க இருக்காங்க. தம்பி உங்கள் பேர் என்ன சொல்லுங்கன்னு?
யோகேஸ்வரன்.
யோகேஸ்வரன், திருமதி லட்சுமி அம்மாள். இந்த இடம் வந்து கிழக்கு தாம்பரம் பக்கத்தில் சேலையூர், சேலையூரில் ராஜாஜி நகர். இங்கே இதை பண்ண போகிறோம். சரியா? மீண்டும் இந்த தொடர் நிகழ்வுகளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.